வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலை பதிவு செய்ய உள்ளேன். அதாவது திங்கட்கிழமை மற்றும் மாதத்தில் இறுதி வாரத்தில் வைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உண்டான குறைதீர் கூட்டம் சம்பந்தமான செய்தித்தாளில் வந்தவை, அதை பற்றி உங்களுக்கு பதிவு செய்ய உள்ளேன். வாங்க பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அது வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்று சனி ஞாயிறுலாம் முடிந்து திங்கட்கிழமை அன்னைக்கு திங்கள் தின கோரிக்கை மனு கொடுப்பதற்காக சென்ற மக்களிடம் தெரிவிக்கப்பட்டவை தான் இந்த செய்தித்தாளில் வந்திருக்கு. அதை இப்போ முழுமையாக வாசிக்கிறேன், பாருங்கள். தேர்தல் நடைமுறை அமுலில் இருப்பதால் ஜூன் ஆறு வரை குறைதீர் கூட்டம் ரத்து, மனுக்களை பெட்டியில் போட ஏற்பாடு. விருதுநகர் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி செய்தித்தாளில் வந்தவை. தேர்தல் முடிந்ததால் குறைதீர் கூட்டம் நடைபெறும் என்ற எதிர்பார்ப்பில் கலெக்டர் அலுவலகத்திற்கு மனுக்களுடன் வந்த மக்கள் பெட்டியில் போட்டு சென்றனர். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருந்தாலும் வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலில் நடைபெற உள்ளது. ஜூன் ஆறு வரை தேர்தல் நடைமுறை அமுலில் இருக்கும். அதனால் அதுவரை அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் மக்கள் குறைதீர் கூட்டம், விவசாயிகள் கூட்டம் உள்ளிட்ட கூட்டம் நடைபெறாது. இந்நிலையில் தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்து விட்டதால் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெறும் என்ற எண்ணத்தில் விருதுநகர் கலெக்டர் அலுவலகத்திற்கு மனுக்களுடன் நேற்று மக்கள் வந்திருந்தனர். குறைதீர்க்கும் மனுக்களை கலெக்டர் அலுவலகத்தில் பெட்டியில் போட்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தன. குறைதீர் மனுக்களுடன் வந்த பொதுமக்கள் மனுக்களை வரிசையில் நின்று பெட்டியில் போட்டு சென்றனர். வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு வரும் திங்கட்கிழமை, அதாவது ஜூன் பத்தாம் தேதி அன்று மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெறும் என அலுவலர்கள் தெரிவித்தனர் என்று செய்தித்தாளில் குறிப்பிட்டுள்ளது. இது போன்ற நல்ல தகவல்கள் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.